செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான காலை வணக்கம். தீவிர புயல் காரணமாக நாளை பல மாவட்டங்களில் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். தற்பொழுதே நிறைய விதமான மாணவ செல்வங்கள் இன்றே வந்து விடுமுறை வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துறீங்க. இன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மேகமூட்டங்களுடன் லேசான மழையும் பொழிந்திருக்கு. அதாவது நேற்று இரவு இன்று காலை வரைக்கும். ஆனால் இன்னைக்கு மாலையிலிருந்து, அதாவது இந்த மதியத்திலிருந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா மாலை இரவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழைப்பொழிவு இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. காரணம் என்னவென்றால் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா வானிலை நிலவரம் மாறிக்கொண்டே இருக்கிறது. நேற்று வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உருவானது இன்று வந்து தீவிரமாகுது காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. இதன் தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்களில் கொஞ்சம் மழை மழை வந்து அதிகரிக்கும். கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை என்பது இருக்கும் அப்படின்றத தீவிரமாக சொல்லியிருக்காங்க. காரணம் என்னவென்றால் தீவிரமான மழைப்பொழிவு என்பது காற்றழுத்த தாழ்வுநிலையினால் தான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு காற்றழுத்த தாழ்வுநிலை வந்தது. அதாவது எப்போனா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்று இந்த டைமில் வந்துச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, தொடர் மழை இருந்தது. அதே போன்று தான் இந்த இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது இந்த நாட்களில் மழை பொழிவின் தாக்கம் தீவிரமாக இருக்கும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் நிறைய மாணவ செல்வங்கள் ஒரு பக்கம் எக்ஸாம் இருக்குது, அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா மழையினால் விடுமுறை வந்துருமா அப்படின்னு வந்து ஒரு ஒரு சில செல்லக்குட்டிஸ் எதிர்பார்க்கீங்க. அதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா சொல்கிற அளவுக்கு மீறி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு புயலாக இருக்கட்டும், காற்றழுத்த தாழ்வு நிலையாகட்டும் தீவிரமாயிட்டே இருக்குது. நம்ம கணிக்கிறது ஒன்று, வர்றது ஒன்றா இருக்குது. அதே போன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்குது. நேற்று போல் இன்று இருக்காது. நாளை வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழை என்பது இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது செல்லக்குட்டிஸ். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து நாளைக்கு என்னென்ன மாவட்டங்கள்லாம் விடுமுறை விட போகிறாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு சொன்னால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமைக்கும் பாருங்கள் செல்லக்குட்டிஸ். அதாவது தமிழகத்தில் மழையின் தாக்கம் தீவிரமாக இருக்கக்கூடிய மாவட்டம் குறிப்பிட்டு சொல்லணும்னா கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், திருவாரூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களில் மட்டும் தான் வந்து தற்பொழுது வரைக்கும் மழைன்னு இருக்குது. ஓகேங்களா? மற்ற மாவட்டங்கள்லாம் மழை இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா மற்ற மாவட்டங்களில் மழை பொழிவு என்பது அவ்வளவோ இல்லை. மேகமூட்டங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா ஆங்காங்கே வந்து காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு மேகமூட்டங்கள் ஏன் ஆங்காங்கே வந்து காணப்படுதுன்னா காற்றழுத்த தாழ்வுநிலை கொஞ்சம் கொஞ்சமாக உரு உருவாகி தீவிரமாகிறதுனால மழைப்பொழிவு வர போகிறத நமக்கு முன்கூட்டியே வந்து தெரிவிப்பதற்கான ஒரு காரணம் தான் மேகமூட்டம். ஸோ செல்லக்குட்டிஸ் கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கும். வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுடைய மாவட்டங்கள் நாளை விடுமுறை வரும். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுடைய மாவட்டங்களில் மேகமூட்டம் மழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் புதுசானா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் செட் பண்ணிங்க. Thank you for வாட்சிங் this video.